manmohan Singh 1932 September 26ஆம் தேதியன்று பிரிக்கப்படாத இந்தியாவின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள ஒரு குக்கிராமத்தில் பிறந்தார். தண்ணீர், மின்சாரம் உட்பட அடிப்படை வசதிகளற்ற பகுதியாக அது இருந்தது. பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பயின்ற பிறகு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமும் பின்னர் ஆக்ஸ்போர்டில் டாக்டர் பட்டமும் பெற்றார். வெளிநாட்டில் தனது படிப்பை முடித்துவிட்டு இந்தியா திரும்பி பல்வேறு கல்லூரிகளில் பேராசிரியராக பணியாற்றி வந்தபோது அவர் பொருளாதாரத்தில் செய்த பல்வேறு ஆய்வுகள் மூலம் அப்போதைய ஒன்றிய அரசின் பார்வைக்கு வந்தார். இதன் மூலம் 1970களில் அவருக்கு வெளிநாட்டு வர்த்தக அமைச்சகத்தின் பொருளாதார ஆலோசகர் பதவி கிடைத்தது. இதுதான் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அச்சாரமாக அமைந்தது. 1982 1985 வரை இந்திய ரிசர்வ் வங்கியின் கவர்னராக பணியாற்றினார். அடுத்த முக்கிய பதவியாக 1991இல் பிரதமர் PV Narasimha Rao தலைமையிலான அரசின் நிதியமைச்சராக பொறுப்பேற்றதுதான் நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கே கலங்கரை விளக்கமாக அமைந்தது. இந்தியா எப்போதும் இல்லாத அளவுக்கு கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட அந்த காலகட்டத்தில் ஒன்றிய நிதியமைச்சராக இருந்த manmohan singh இந்தியாவில் பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கையை அறிமுகம் செய்து நாட்டின் பொருளாதார கதவுகளை உலக நாடுகளுக்கு திறந்து வைத்தார். தாராளமயமாக்கலை அறிமுகம் செய்ததன் மூலம் பல முக்கிய துறைகளில் தனியார் நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு முதலீடுகள் பங்கேற்க வழிவகுக்கும் வகையில் கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டன. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரவும், பொருளாதார வளர்ச்சியை துரிதப்படுத்தவும், நாட்டின் தொழில்துறை வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் இந்த கொள்கை முக்கியமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. 33 ஆண்டுகள் அரசியல் உலகில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் பங்காற்றிய manmohan singh நவீன இந்தியாவின் பொருளாதார சிற்பி என்றால் அது மிகையாகாது. இந்திய அரசியலில் தலைசிறந்த நபராக விளங்கிய manmohan singh 2004ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு வரையிலும், அதன் பிறகு மீண்டும் 2009ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலும் தொடர்ந்து 10 ஆண்டுகள் பிரதமராக பணியாற்றியவர். திமுக உள்ளிட்ட கட்சிகள் அங்கம் வகித்த manmohan singh தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு பல்வேறு முக்கிய திட்டங்களை நிறைவேற்றி நாட்டின் வளர்ச்சி பாதைக்கு முக்கிய பங்காற்றி உள்ளது. அவற்றுள் குறிப்பிடத்தக்கவை 100 நாள் வேலை திட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், உணவு பாதுகாப்பு சட்டம், அனைவருக்கும் கட்டாய கல்வி சட்டம் மற்றும் அமெரிக்காவுடனான அணுசக்தி ஒப்பந்தம் ஆகியவையாகும். இந்தியா கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்தித்த போது துணிச்சலான நடவடிக்கைகளை எடுத்த நிதியமைச்சர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர். இப்படி பல முகங்கள் கொண்ட அவரை இந்திய நாடு இழந்து தவிக்கிறது. அவர் மறைந்தாலும் என்றும் போற்றக்கூடிய தலைவராக மக்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார்.